நூறு சதவீத வாக்குப்பதிவு வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பள்ளி மாணவிகள் பொம்மலாட்டம் வழியாகவும் மற்றும் விழிப்புணர்வு உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்தனர். விருதுநகரில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் பொம்மலாட்டம் வழியாகவும் விழிப்புணர்வு உறுதிமொழி பத்திரத்தையும் மாவட்ட ஆட்சியரிடம் தாக்கல் செய்தனர். விருதுநகரில் தனியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் கலந்து கொண்ட தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை முன்னிறுத்தியும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர் ஆவதற்கு பதிவு செய்வதன் அவசியத்தை வலியுறுத்தியும் தங்கள் பெற்றோருடன் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வாக்குரிமையை விற்கக்கூடாது என்பதை நமது வாக்கு நமது எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் உள்ளிட்ட பதாகைகளை ஏந்திய வண்ணம் மாணவிகள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நூறு சதவீத வாக்குப்பதிவு அவசியம் வலியுறுத்தியும் உறுதிமொழி பத்திரத்தை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்வி மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளில் பயிலும் சுமார் ஐயாயிரம் மாணவர்களிடம் அதனை பெற்றோர்களிடம் கொடுத்து உறுதிமொழி எடுத்து கையொப்பம் பெற்று திரும்ப ஒப்படைக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். அதன் பின்பு தமிழர்களின் பாரம்பரிய கலையான பொம்மலாட்டம் மூலமாகவும் பள்ளி மாணவிகள் நூறு சதவீதம் தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி.
தொடர்ந்து சிவகாசி மாவட்ட கல்வி அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சட்டமன்ற அவர்கள்.